மாமன்னர் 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 போடா கொத்தரத்தா.
வாழ்க வாழ்க வாழக்க.
டேய், மாலையை எதுக்கு எடுத்துன்னு வந்தீங்க?
எஜமா, மாலை உங்களுக்கு கொண்டு வந்தோம்.
உங்களுக்கு தான்.
காலம் கெட்டு போகுது. இந்த நாட்டுக்கு நீங்க யாரு?
மன்னர்.
மாமன்னர். எதிரிங்க அதிகமாயிட்டாங்க.
அப்படியா?
உங்களை சாவடிக்க பாக்குறாங்க. மாலையை பாம்பு வைக்கிறாங்க. வைக்கிற கூட வைக்கிற கூட இவ்வளவு இறங்குது வைக்க கூடாது. நம்மால அடியில வைக்கிறோம். நான் உனக்கு மாலை போட சொன்னா இந்த இடம் வச்சு செதறி போயிடும். அதான் நான் போட்டு செக் பண்ணி போடுறேன் உனக்கு.
ஆனாப்பா, மாளிகை வேண்டாம், அப்படியே வை. டேய், என்ன காலத்தாமதம் எனக்கு?
நான் வேலைக்கு வரப்போறது இல்லைங்க.
எதுக்கு?
எங்க வீட்டுல பெரிய தகராறு.
உங்க வீட்டுல பெரிய தகராறா?
ஆமாங்க ஐயா, நாங்க அண்ணன் தம்பிங்க 2 பேர்.
என்ன தகராறு? ரெண்டு பேர்.
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறதுதான்.
தெரியும் தெரியும்.
எங்க அப்பா எங்க அம்மா ஒரு பசுமாடு, ஒரு காக்காணி நிலம், ஒரு புளிமரம், இதுதான் எங்க சொத்து. உடனே என்ன பண்ணிட்டாரு எங்க அண்ணன் ஊர்ல பஞ்சாயத்து வச்சுட்டாரு, கூட்டம் போட்டாரு.
எப்படி?
இது ரெடி, இது முடிச்சு பாவுக்குறன் பண்ணணும்னு சொல்லி.
பாகப்பிரிவனை பங்கிட்டு குடி.
ஆமாங்க, என்னுடைய எங்க அண்ணன் பெரியவர், நான் ஒரு ரெண்டாம் கட்டம், நான் ஒரு ரெண்டாம் கட்டம் ஆயிடுமா.
ஆமா, நீ
உடனே பாருங்க, தலைவர், ஊர் தலைவர், என்னடா எல்லாம் ஒண்ணு ஒண்ணா இருக்குது, இது எப்படி பங்குறது? சரி இப்படி பங்கிட்டா என்ன நான் சொல்லிட்டு பெரியவனுக்கு மேல் பாகம், சின்னவனுக்கு கீழ் பாகம் நான் பங்கிட்டு விட்டாங்க.
பெரியவருக்கு கீழ்பாகம்.
எங்க அண்ணனுக்கு மேல் பாகம் விட்டாங்க பார். மாட்டை ஓட்டின்னு போனார், நல்லா மேய்ச்சாரு, கொட்டையில கட்டிட்டார்.
கட்டிட்டார்.
அவரு கடுமை அவர் செஞ்சிட்டார்.
நீ ஆமா.
நான் ஒரு ரெண்டாம் கட்டம், எனக்கு கீழ் பாகம் விட்டாங்களே. நானும் என் முண்டாட்டி ஒரு தவளை ஒண்ணு எடுத்துன்னு போனோம். எல்லா பாலும் கறந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
ரெண்டாம் கட்டம்.
ஆமாங்க, அந்த வருஷம் பாரு புளி மரத்துல எக்கச்சக்கமான புளிப்பழம்,
அந்த நேரம் உன் அண்ணனுக்கு மேல் பாகம் வந்த உடனே நிறைய பழம்.
நிறைய பழம். எங்க அண்ணனுக்கு மேல் பாகம் விட்டாங்களே, ஒரு 4 பேர் ஏற்றி விட்டாரு. எல்லா புளிமத்தை உலுக்கி தள்ளிட்டாங்க.
சரி,
அவருக்கு கடமை அவர் செஞ்சுட்டாரு.
நீ என்ன செய்ய?
நான் எனக்கு கீழ்பாகம் ஆச்சு.
ஆமா.
நானும் என் பொண்டாட்டி ஒரு 10 கோணி போய் எடுத்துன்னு போனோம். எல்லா புளிமரத்தை பொறுக்கின்னு வீட்டுக்கு வந்தோம்.
நீ யாரா கட்டான்? நீ யாரா கட்டான்? அவன் கஷ்டப்பட்டு 4 பேரை வச்சு உழுக்கணும். நீ போய் சுலபமா போய் அந்த பழத்தை பொறிக்குன்னு வந்துட்ட.
திரும்பி எங்க அண்ணன் கோவம் வந்துச்சு.
ஒரு ஒன்னா கூட்டிட்டான், பஞ்சாயத்து பண்ணிட்டான்.
மீண்டும் பார்த்தியா, கோபம் வராதா?
வந்துச்சு.
நீ செய்தது தவறு.
எங்க தம்பி லாபத்தோட போறான், நான் நஷ்டத்தோட போறேன்னு சொல்லிட்டு கூட்டம் போட்டேன்.
என்ன செய்தான்?
ஊர் தலைவர் கூப்பிடுறாங்கன்றாங்க.
உன்னை ரெண்டாம் கட்டம்.
நான் பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முழிக்கிறேன். ரெண்டாம் ஒரு ரெண்டாம் கட்டம். ஏய் இப்ப பாடுறா வேடிக்கை, உனக்கு கீ பாகம் விட்டு இல்ல, உனக்கு மேல் பாகம், உனக்கு மேல் பாகம் விட்டு இல்ல, உனக்கு கீ பாகம் ஆன்னு பகிட்டு விட்டாங்க.
ஆஹா, கீழ்பாகம்.
அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
என்ன செய்தான்? சரி, நீ வந்துட்ட.
நான் எங்க வீட்டுக்கு வந்துட்டேன். எங்க அண்ணன் கம்முன்னு தானா நேரா எங்க வீட்டுக்கு வந்தான்.
ஏன்
ஏ கணக்கண, அந்த காக்கா நிலத்துல என்னடா பயிர் வைக்கலாம்னு கேக்குறான்.
ஏன்னா நீ அறிவாளி, யோஜனைக்காரன், அதனால உன்னை யோஜனை கேட்க வந்தார்.
கேட்டாரு.
ரெண்டாம் கட்டம்.
என்ன கேவுரு நடுங்க அண்ணன்.
நீ
ஏறு நாலு ஏறு வச்சாரு, உய்தாரு, பாத்தி கட்டி கேவுரு நட்டாரு.
நெட்ட
நட்டாரு. ஒரு கதிரிந்து அந்த பிரிச்சு
ஐயா மூஞ்சிக்கிட்டு தான் கதிருக்குதா?
குத்து போடா சொல்றாங்க.
கதிரிந்து உடனே அவரு கடமை அவரு செஞ்சுட்டாரு.
தெரியுது தெரியுது.
எனக்கு மேல் பாகம் விட்டாங்களே, ஒரு நாலு பொம்பளைங்க எட்டு இது விட்டேன். கதிரே எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துட்டேன்.
நீ
எங்க அண்ணன் தட்டு எடுத்துன்னு வீட்டுக்கு போனாரு.
நீ என்ன செய்த? உனக்கு என்ன காலம்?
எஜமா உங்களை பார்க்கலானே வேகமா இறங்கணும் பாரு. எங்க இறங்குன?
எங்க எங்க இறங்குன?
எங்க இறங்குன? மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குன. இறங்குன பாரு. இறங்குன உடனே அர்ஜென்ட்டா வந்துச்சு எனக்கு.
என்னதுடா?
மூத்தரம்
சைடில் போய் அடிக்குதுன்னா அது என்ன வந்துச்சு?
அர்ஜென்ட்டா வந்துச்சு. வந்துச்சு பாரு. மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டேன். உட்காந்து பாரு, ஒரு சின்ன பையன் என்ன பார்த்து கேட்கறான்.
என்னன்னு கேக்குறான்?
என்ன கேக்குறான்?
என்ன கேக்குறான்?
ஏய் கம்முனாட்டி, ஏய் கோமாளி, ஏய் பொறம்போக்கு, வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுற?
மல்லாக்கட்ட பொண்ணாக்கு சொல்றாரு.
ஒன்று கொஞ்சம்
அந்த சின்ன பையன் என்ன பார்த்து கேட்கறான்.
பொது இடம் அங்க செய்யலாமா?
அது மட்டும் கேட்டா பரவாயில்ல. ஏய் பையா பையா, பொது இடத்துல மூத்திரம் வந்தா போலீஸ் கூட்டு போறாங்க.
வந்துக்கிறாங்க, ஏன் அனுப்ப போறது?
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? சும்மா தான் கீழே போகுது, போலீஸ் தான் முச்சு போட்டுவேன். நான் சும்மா தான் கீழே போகுது, போலீஸ் தான் முச்சு போட்டு சொன்னேன்.
ஆமா.
போலீஸ் தடை பிடிக்கல. நேரா வந்து நான் சட்டை பிடிச்சிட்டேன்.
ஐயோ
அடி அடிமாடு அடிமாடு வெளியே.
ஏய் மரியாதை மரியாதை மரியாதையா பேச வந்துக்கிறாங்க.
ஏன் அடிக்காத எனக்கு போகுது.
அவர் ஐயா என்னோட சட்டை பிடிச்சாருன்னு சொல்லு.
என் சட்டை பிடிச்சி ஏய் நல்லா கோத்துக்கு சீதபதியாங்க.
ஏய், நீதிபதி கிட்டடா.
ஏதாவது மாத்திட்டாங்களா?
இல்ல மாத்திட்டாங்களா?
நீதிபதி தானா?
நீதிபதி தான்.
நீதிபதி நான் சொல்றேன்.
உனக்கு விளையாடா வாங்கி பேசு. நீதிபதி என்ன பார்த்து கேட்டார். ஏய் பையா பையா, ஒரு இடத்துல மூத்திரமஞ்சா கேட்டார். ஆமா ஐயா ஆமா சொன்ன பாரு. உடனே உனக்கு அவதாரம்
ஃபைன் போட்டாங்க, ஃபைன் போட்டாங்க.
ஃபைன் போட்டாங்க எனக்கு.
எவ்வளோ?
எவ்வளவு ஃபைன் போட்டாங்க எனக்கு? 150 ரூபா ஃபைன் போட்டாங்க எனக்கு.
சுலபமா தான் போட்டுக்கிறாங்க.
பொது இடத்துல மூத்திரம் மேய்ஞ்சு பாரு, அதுக்கு ஃபைன் 150 ரூபாய்.
கட்டி வந்துடலாமே.
ஃபைன் கட்டிட்டு வர வேலி எனக்கு ஒரு யோசனை.
உனக்கு என்ன?
என்ன யோசனை? அடாடே, நம்ம மூத்திரமே 150 ரூபா போகுதுன்னா இந்நாட்டு மன்னர் இவர் மூத்திரம் எவ்வளவு போவோம்?
ஆமா,
இவர் மூத்திரம் பாஞ்சு பாஞ்சு ரூபா போகாது.
ஏண்டா?
இவருக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கொரோனா இருக்குது,
நீ செய்த மாரியா பஸ் ஸ்டாண்ட்ல போய் நாங்க செய்தோம். ஏய், எங்களுக்கு இடம் இல்லை, எங்களுக்கு இடம் இல்லை.
எய்ட்ஸ் இருக்குது.
இந்த அனந்தபுரி நாட்டிலே நகர்வலம் சென்றீர்களே, நம்முடைய ஆட்சி பற்றி நாட்டு மக்கள் என்ன பேசுகிறார்கள்?
முறையிட்டு பார்த்தாலும் குறைய கிடையாது.
குறையமே கிடையாது.
மன்னன் வாழ்க, மகேசன் வாழ்க, போற்றாங்க வாழ்வு.
எங்க பாரு, வாழ்க வாழ்க வாழ்க.
மனமாற வாழ்த்துகிறார்கள்.
ஆமா,
ஆமாங்க.
இந்த அனந்தபுரியிலே மரகதவல்லி என்ற பெண்ணை மனம் புரிந்தோம்.
மரகதவல்லி.
வாழ்க்கையிலே இன்புற்றிருந்தோம்.
ஏய்,
எங்களுக்கு அழகான ஒரு ஆண்மகனும் ஒரு பெண்மகனும் ஈண்டெடுத்தோம்.
ரெண்டு பசங்க.
ஆண்மகனுக்கு ஆனந்தன் என்று பெயர் சூட்டினோம், பெண்மகளுக்கு ரோஜா என்று பெயர் சூட்டினோம்.
ஏய்
நல்ல முறையிலே வாழ்ந்தார்கள்.
ஏய்,
என் மகனோ பட்டப்படிப்புக்காக அயல்நாடு சென்றான்.
அயல்நாடு
படிப்பை முடித்து நாளை வருகிறான்.
அடடே
நம் நாட்டுக்குண்டான சேவையெல்லாம் செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா.
இந்த விஷயத்தை தளபதியாரிடத்திலே சொல்ல வேண்டும்.
அடடே,
விரைவாக தளபதியாரிடத்திலே சென்று மன்னர் உன்னை அரசவைக்கு வர சொன்னார் என்று
நாங்க பார்த்து
நீங்க போங்க, நாங்க நாங்க பாரு. சுமார் 5-6 கிலோமீட்டர் இத்தாலி நாடு. இத்தாலி நாட்டில் பிழைக்க வழி இல்லாமல் இந்த நாட்டிற்கு ஓடி ஓடி வந்து வீரத்தின் அடையாளமாக, வெற்றியின் அடித்தளமாக, வீரத்தின் இருப்பிடமாக கொற்றவன் கொடியவன் என் தாய் திருநாட்டை யாராவது எதிர்த்தால் அவரை தலை துண்டாக்கி இந்த நாட்டிற்கு ரத்த பரிகாரம் பூசுவேன். பார்க்கும் துடிக்கும் என் வாளுக்கு வேலை கொடுத்தால் இந்த வையகமே கதிகலகும். நிறை மாத கற்பனை கூட என் பெயர் கேட்டால் கருவிலே கரு கலைந்துவிடும். அப்படி இருக்க இந்த அனந்தபுரி நாட்டில் அனந்தபால மன்னருக்கு படை தளபதியாக விஷக்கொடி, விஷக்கொடி. மக்களுக்காக மன்னன் இருக்க, மன்னனுக்காக நான் இருக்க, எனக்காக இறங்க.
ஐயா வாய வாய போய்
நீ வந்துட்ட, உன் பங்காளி எங்க?
ஏய், கண்ணால மைக்கிறியா சம்ம கட்டுறியா, கண்ணால பார்த்து வாழ பட்டுறியா, கண்ணால மைக்கிறியா சம்ம கட்டுறியா, கண்ணால பார்த்து வாழ பட்டுறியா, இப்படி போடுற அந்த கூத்து வண்டியா, காட்டி வந்த வண்டியா, இருக்கு பெருமா ஒன்னா சேர்ந்தாலே.
காய் கொஞ்சம் விடுறா. விடுறா, காய் கொஞ்சம் விடுறா.
வாங்கினா துட்டு 2000 ரூபாய் வாங்குறியா?
நாங்க மட்டும் வாங்க சும்மா போடுறாங்க.
இவர் பின்னாடி போட்டுருக்காரு அவரு.
சும்மா அடிக்காரா பலா பலா அவனை சொன்னடா, அவனை சொன்னான்டா,
யாரு யார் மேல?
காய் கொஞ்சம் விடுறா.
யாரு காசு?
என்ன சொன்னான்டா, என்ன சொன்னான்டா, என்ன சொன்னான்டா.
ஏய் பிச்சு புடு பிச்சு. ஏய் அழைத்த உடனே கூப்பிட்ட உடனே
ஏய் ஆ நம்மால குரல் கொடுக்கணும்.
பொருளை கொடுக்கணும்.
யாருங்க மாறி
ஒரு போன் வச்சு
வருடா வருடா உனக்கு போல. ஏய் என்னடா கால தாமதம்?
யாரு கேக்குது,
டேய் நான் கேள்வி கேட்கணும், வேலைக்கார நாய் நீ பதில் சொல்லணும்.
யார் பதில் சொல்லணும்? கேளாஜிமா சொல்றேன்.
டேய் என்னடா கால தாமதம்?
யாரு கேள்வி கேட்கணும், யார் பதில் சொல்லணும்?
நான் கேள்வி கேட்கணும், நீ பதில் சொல்லணும்.
கேரளா சொல்றேன்.
ஏய்
எப்படியா போய் வெளியேற்று போச்சு. சும்மா மேல கை வைக்காத.
ஏன்?
நான் 3 வயசுலயே கொலை பண்ணவன்.
ஐயோ ஐயோ ஐயோ, 3 வாரத்தில் கொலை பண்ணணும் எஜமா.
டேய் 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 என்னடா 3 வயசுலேவா?
3 வயசுலயே கொலை பண்ணவன். Silent silent. எங்க அம்மாவுக்கு நாங்க ரத்த பொறுப்பு.
பொறுப்பு
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா நான் பின்னாடி வந்தேன்.
கபடாட்டி எல்லாம் முன்னாடி தான் வருவாங்க.
எனக்கு முன்ன பொந்துட்டான், எனக்கு முன்ன பொண்ணா பார்.
அப்படி சொல்றா.
எங்க அம்மா போய் பாலை குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துடுவான், குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துடுவான்.
பால சரி
நான் பின்னாடி போக பாலே வராது.
வராது.
எங்க அம்மா போய் தண்ணி கூட அடிச்சுட்டு போக பால் வராது.
எங்க இங்க தண்ணி அடிக்க.
எங்க அம்மா அடிக்கிறாங்களா? ஓடுது. Silent silent silent.
ஏய்
எங்க அண்ணன் ரோட்ல நடந்து போவான், அத பராபரா பண்ணி குச்சி ஆட்டம் அப்படின்னுவாங்க.
வண்டி குட்டி ஆட்டம்.
அவன் தான் மத்தி பாலை குச்சி போறாங்க.
ஆமா
அப்படியே கோழி கோழி பண்ணி குச்சி ஆடுறப்பா எங்க அண்ணன். உன்ன மாதிரியா இருப்பான். அப்படியே நான் ரோட்ல நடந்து போவேன், அத பராமரா பாலுக்கு சத்தம் ஒண்ணு வாங்க.
பாலுக்கு சத்தம்னு சொல்லாங்க.
அவன் தான் மத்தி பாலை குச்சி போறான். எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு, ஆத்திரமாகி போச்சு.
டென்ஷன் ஆயிடுச்சு.
நேரா போன பால் டாயில் கடைக்கு பால் டாயில் வாங்கினேன். பால் டாயில் வாங்கி கையில் ஊத்தி நல்லா தடவிக்கினேன்.
தடவிட்டு
எங்க அம்மா ஏறி வேலைக்கு போயிட்டு வீட்டு வேண்டாம் நேரா தூங்கி இருந்தாங்க பாரு. நேரா போய் எங்க அம்மா தள்ளிட்டு வந்துட்டேன்.
எங்க இங்க இருக்குது உங்க அம்மா.
எங்க அம்மா நீ தான்
ஏய், நான் தான் கேக்குறேன்.
நீ தானே கேக்குற. அப்படியே செஞ்சு காட்டு.
கை பாவனை அந்த பக்கம் போனோம்.
அப்படியே தடவிட்டு வந்துட்டு இப்ப யார் முதல்ல பால் குடிக்க போவாங்க?
உங்க அண்ணன் போவான், பாலை குடிப்பான், இறப்பான்.
அண்ணன் போவான். ஏய் ஆமா சொல்லிட்டு என்ன பால் தடவி பத்தாங்க சந்தேகம் வரல.
அடுத்தது மொத்த பால் உனக்குதான்.
ஆமா ஆமா.
உண்மைதான்.
எதிர் ஊத்தணும் போய் படுத்துக்கினேன்.
பத்துக்குன பிறகு என்னாச்சு?
ஆமா, காலையில இருந்து பாக்குறேன் எங்க வீட்டு முன்னாடி அப்படியே கும்பலு கும்பலு ஆச்சு நாய் விடுவாங்க.
என்னடாச்சு என்னாச்சு?
இந்த பக்கம் லேடிஸ், இந்த பக்கம் பொம்பளைங்க வச்சு அச்சு அச்சு நாய் விடுறாங்க.
பொம்பளைங்கன்னா என்ன லேடி?
லேடிஸ்னா யாரு?
யாரு?
லேடிஸ்னா வயசான ஆயாங்க.
ஆயாங்க.
பெண்கள்னா யாரு?
யாரு?
கன்னி பெண்கள்.
கன்னி பெண்கள்.
விளக்கத்தை கண்டுபிடிச்சதா நான் தான். ஏறி கேட்டு உட்காந்து கண்டுபிடிச்சாந்துக்கிறேன். அப்படியே அச்சு அச்சு ஆயிடுறாங்க. எனக்கு அப்படியே குஷி கிளம்புது.
எங்க கிளம்புது இங்கயா?
அண்ணன் செத்துட்டு இருப்பான், மொத்தமா நம்ம தான் சொல்லிட்டு தெம்பா இருக்கிறேன்.
நமக்குதான். தெம்பாக்குற.
சைலண்ட் சைலண்ட். இருந்தாலும் அண்ணன் செத்துட்டு இருக்கிறான்.
ஆமா, போக முடியாது.
அங்க சிரிச்சுக்கிட்டு போக முடியுமா? எச்ச தொட்டு கண்ணில் வச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி அதுதான் போறேன்.
தண்ணியில வச்சுக்கின்னு தேம்பி தேம்பி எழுதுன போற.
நேரா போறாங்க வீட்டாண்ட. வீட்டாண்ட போயிட்டு கூட்டத்தை நீக்கி புட்டு
எங்க இது கூட்டம்? அங்கே இது கூட்டம், அங்க இருக்குதுடா கூட்டம்,
எப்படியா தம் புடிச்சு அடிக்கிறான் பாரு. நாளைக்கு காலை உனக்கு கை கால் போக போதுறான்.
வராங்க.
வீட்டுக்கு இப்படிதான் பாப்பாரு காலையில. எங்களை அடிக்கிற பாரு, நாளைக்கு காலைல கை காலம் போக போகுது.
வேற வீட்டு கூட பரவாயில்லடா.
நேரா போன வீட்டாண்ட கூட்டத்தை நீக்கிட்டு பார்த்தேன் பாரு, எங்க அப்பா செத்து போட்டுக்கிறான்.
பாவி, உங்க ஒண்ணு தானே செத்துக்கணும். ஏன்டா உங்க அப்பா சாவறான்?
அன்னைக்கு ஷிஃப்ட் அவருக்கு பழகுது. நான் பால் தடவுன பாரு, அந்த நேரம் எங்க அப்பா போட்டுக்கிறான்.
பாவி, ஜென்மமா இது.
நீ எப்ப பால் குடி போவா?
ஐயா கிட்ட கோவத்தை காட்டாத.
ஏண்டா
ஐயா யாருடா?
யாரு? சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்
ஐயா யாரு?
யாரு?
யாருனா யாரு?
ஐயா யாருடா?
சொல்லு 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 சொல்லு
சீருவதிலே சிங்கக்குட்டி, சீருவதிலே சிங்கக்குட்டி,
பஸ் ஸ்டாண்ட்ல பலாசல வைக்கிறா. சொல்ல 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 சொன்ன சொல்ல சொல்ல
சொல்லு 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 என்ன?
என்ன சொல்ற?
சீருவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதிலே புலி மான் குட்டி,
சிங்க குட்டி, புலி குட்டி, மான் குட்டி,
சபாஷ் சபாஷ்
பதுங்குவதிலே பூனைக்குட்டி,
சபாஷ்.
பூனை குட்டி.
துண்டுவதிலே என் மகன் பன்னி குட்டி.
அவன் தான் போய்
ஏய், அப்படி இருக்கும்போது மன்னர் அழைத்ததாக உத்தரவு.
மன்னர் மன்னர் சந்திக்கணும்.
ஆமாங்க.
புறப்பட போகலாம்.
ஒரே பாரு.